வணக்கம் நேயர்களே. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாய் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சம்பவம் தொடர்பான விடயத்தை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். கடந்த ஆறாம் தேதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாய் ஒருவர் தன்னுடைய இரண்டாவது கணவனால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. இது தொடர்பான விரிவான விசாரணையை மேற்கொண்ட பொழுது குறித்த பெண் இரண்டாவது திருமணம் செய்து யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் வசித்து வந்ததாகவும், இவர் ஏற்கனவே கேப்பாப்புலவு இராணுவ முகாமில் ஒரு இராணுவமாக கடமையாற்றியிருக்கின்றார். கடந்த பத்து வருடங்களாக இராணுவ சேவையில் தன்னை இணைத்துக் கொண்டு கேப்பாப்புலவு இராணுவ முகாமிலும் தன்னுடைய பதவியில் வகித்து வந்திருக்கின்றார். அதை தொடர்ந்துதான் கொழும்புத்துறைக்கு தன்னுடைய இரண்டாவது கணவனுடன் வாழ்ந்து வந்திருக்கின்றார். இந்த குடும்பத்தில் இவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட பிணக்குகள், பிரச்சனைகள் நாளுக்கு நாள் நீடித்து வந்ததாகவும், அது என்ன பிரச்சனை என்பது இதுவரையில் குறிப்பிடப்படவில்லை. அந்த பிரச்சனை சம்பந்தமாக ஒரு கட்டத்தில் கணவன் தன்னுடைய இந்த மனைவியை கத்தியால் குத்தி மரணிக்க செய்திருக்கின்றார். இதன் காரணமாக சந்தேக நபர் உடனடியாக போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. விசாரணைகளை தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு இப்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்ற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே யாழ்ப்பாணத்தில் இரண்டு பிள்ளைகளின் தாயான இந்த பெண் மீது மேற்கொள்ளப்பட்ட கத்தி குத்தி சம்பவத்திற்கு என்ன காரணம் என்பது இதுவரையில் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் கத்திக்குத்தை மேற்கொண்ட நபர் இரண்டாவது தரமாக இவரை செய்ததாக, அதாவது இவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு இரண்டாவது கணவன் தான் குத்தி இருக்கின்றார். முதல் கணவன் யார், அவருக்கு எத்தனை பிள்ளைகள் என்ற விடயங்கள் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இவர் இராணுவத்தில் இணைந்து கொண்டு பத்து வருடங்களாக சேவையில் இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இறந்த இந்த பெண் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், கேப்பாப்புலவு இராணுவ முகாமில் பணியாற்றியதன் காரணமாக இராணுவமே மூங்கிலாறில் உள்ள அவருடைய இடத்திற்கு, அவருடைய இப்பொழுது இருக்கக்கூடிய வீட்டிற்கு கொழும்புத்துறையிலிருந்து உடலத்தை கொண்டு போய் வைத்து மூங்கிலாறு தெற்கில் உள்ள இந்து மயானத்தில் அடக்கம் செய்திருக்கின்றார்கள் இராணுவ மரியாதையுடன் என்ற விடயம்தான் இப்பொழுது எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இராணுவ மரியாதையுடன் மூங்கிலாறு தெற்கு இந்து மயானத்தில் அடக்கம் செய்யப்பட்ட பெண் இராணுவ மரியாதையோடு செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் அவர் இராணுவத்தில் பணிபுரிந்ததன் காரணமாக. எனவே இவ்வாறு எங்களுடைய பல சொந்தங்கள் இப்பொழுது இராணுவ சேவைகளிலும் போலீஸ் சேவைகளிலும் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு இருந்தாலும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை என்கின்ற பொழுது மறுபக்கத்திலே இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்றன. பொதுவாக நாங்கள் நினைக்கக்கூடிய அளவாக இருக்கலாம், சில வேளைகளில் சந்தேக பிரச்சனைகளாக இருக்கலாம். என்ன காரணம் என்பது சரியாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இரண்டாவது கணவன் தான் கத்தியால் குத்தி அந்த பெண்ணை மரணிக்க செய்திருக்கின்றார். இப்பொழுது அவர் விசாரணைகளை தொடர்ந்து நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான செய்தியை நாங்கள் உங்களோடு பகிர்ந்திருக்கின்றோம். தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.